40 அடி வரை உயர்ந்துள்ளதாக தெரிகிறது.
தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் ஆழ்துளை கிணற்றில் விழுந்து குழந்தைகள் உயிரிழப்பது தொடர் செய்தியாகியுள்ளது. இதற்கு முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறார்கள் திருப்பூரில் இயங்கி வரும் ஒரு தனியார் பள்ளி மாணவ மாணவிகள். கைவிடப்பட்ட ஆழ்துளை கிணற்றை மழைநீர் சேகரிப்பு மையமாக மாற்றியிருக்கிறார்கள் இந்த மாணவியர்.
பாருங்க, போட்டாங்க.
தங்களின் இந்த திட்டம் தேசிய குழந்தைகள் அறிவியல் மாநாட்டில் மாநில அளவில் வெற்றி பெற்றுள்ளதாக பெருமையுடன் சொல்கின்றனர்.
கிரவுண்ட் லெவல் கொஞ்சம் லைட்டாக கீழே இருந்தனால அதை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு பிரிக்ஸு பெபிள்ஸ்லாம் வச்சு அந்த போரோட பைப்பில் வந்து ஹோல்ஸ் போட்டு அந்த ரெயின் வாட்டர் அந்த போர் பைப்புக்குள்ளே போகிற மாதிரி இது பண்ணோம். அதுக்கப்புறம் இப்போ 9 months ஆச்சு. ரெயின்லாம் வந்ததுக்கப்புறம் இப்போது எங்கள் வாட்டர் லெவல் வந்து 35 ஃபீட்லேயே வந்து எங்களுக்கு தண்ணி கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ ஃப்யூச்சரில் இதை நாங்கள் ஒரு நல்ல பர்பஸ்க்கு யூஸ் பண்ணலான்ட்டு இருக்கோம்.
கைவிடப்பட்ட ஆழ்துளை கிணற்றில் மாணவர்கள் முதலில் தரைமட்டத்தில் இருந்து பூமிக்குள் கெட்டியான நிலப்பகுதி வரும் வரை PVC பைப்பை பொருத்தியிருக்கிறார்கள். தரைமட்டத்தில் இருந்து 1 அடி அல்லது 2 அடி ஆழ உயரத்திற்கு பைப்பை பொருத்தி அகலமான வாயுள்ள மூடியால் மூடிவிடுகின்றனர். பின்னர் PVC பைப்பில் சிறிய துவாரங்கள் அமைத்து அதை சுற்றி கூழாங்கற்களை போட்டு மழைநீர் சேகரிக்கும் மையமாக மாற்றியமைத்ததாக கூறுகிறார்கள் மாணவ மாணவிகள்.
30 ஃபீட்லேருந்து எங்களுக்கு வாட்டர் கிடைக்குது. இப்போ கூட சம்மர் சீசன் 45 ஃபீட் 30 ஃபீட்ல எங்களுக்கு வாட்டர் கிடைக்குது. இப்போ அன்யூஸ்டு போர்வெல்ஸ்லாம் பார்க்குறீங்க, அதெல்லாம் எங்கள் ப்ராஜெக்ட் இம்ப்ளிமெண்ட் பண்ணால் நல்லா சக்ஸஸ்ஃபுல் ரிசல்ட்ஸ் கிடைக்கும்.
தமிழ்நாடு அறிவியல் இயக்கத்தின் அறிவுரையின்படி கடந்த 10 மாதங்களாக பள்ளி மாணவ மாணவிகள் மேற்கொண்டு வரும் இந்த முயற்சியால் அப்பகுதியில் 40 அடி வரை நீர்மட்டம் உயர்ந்துள்ளதாக கூறுகின்றனர் வல்லுநர்கள். கைவிடப்பட்டு சரியாக மூடப்படாத ஆழ்துளை கிணறுகளில் குழந்தைகள் தவறி விழும் சம்பவங்கள் அதிகரித்து வரும் நிலையில் இதுபோன்ற கிணறுகளை பாதுகாப்பான முறையில் நிலத்தடி நீர் மட்டத்தை உயர்த்த பயன்படுத்த வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுக்கின்றனர். புதிய தலைமுறைக்காக திருப்பூர் செய்தியாளர் தமிழரசி.
மகாராஷ்டிரா.